Narpavi health tips ஹெல்த்தியான Home made வெந்தய லேகியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயம் ரெண்டு கப் எடுத்துக்கணும். தேங்காவை துருவி ரெண்டு கப் எடுத்துக்கணும். அந்த ரெண்டு கப்பில் நல்லா வந்து பால் எடுத்து வச்சுக்கணும். முதல் பால், ரெண்டாம் பால் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், அப்புறமா வந்து மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் வந்து வெந்தயத்தோட போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்தது அப்புறம் தனியாக என்ன பண்ணணும்னா வெள்ளை வெல்லத்தை வந்து பாகு எடுத்து வச்சுக்கணும். இரநூத்தம்பது கிராம் வெல்லம். ஒரு வாணலியில் அடுப்பை வச்சு அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நெய் ஊற்றிட்டு, நெய் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கணும். கிரைண்ட் பண்ணதை அதில் போட்டுடணும். அதில் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடணும். கிளறி விடும்போது கூடவே நம்ம என்ன பண்ணணும்னா வெள்ளைப்பாகையும் அதில் விட்டுடணும். வெள்ளைப்பாகையும் விட்டு நல்லா கிளறி வரும்போது தேங்காய் பாலையும் அதோட சேர்க்கணும். தேங்காய் பால் முதல் பால் ரெண்டாம் பால் இருக்கணும். ஃபஸ்ட்டு முதல் பால் ரெண்டாவது பால் விடணும். அதுக்கப்புறமா முதல் பால் விடணும். நல்லா கிளறி விட்டோடனே நல்லா ஒரு லேகிய பதத்துக்கு வரும். லேகிய பதத்துக்கு வந்த உடனே இறக்கி ஒரு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கண்டெய்னரில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டோம்னா இது வந்து உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமானது. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வந்து பொடி பண்ணி அந்த பொடியை கூட அதில் வந்து தூவிக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். இதை நம்ம வந்து டெய்லி செய்யணும்னு கிடையாது. செஞ்சு ஒரு பாட்டிலில் வச்சுட்டோம்னா கூட தேவையான போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். உடலுக்கு ஆரோக்கியமானது, குளிர்ச்சியானது. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.